நாம் தமிழர் கட்சி இந்த இரண்டு திராவிட கட்சிகளை விட அதிகமான வளர்ச்சி பாதையை நோக்கி போயிடக்கூடாது, அந்த கட்சி இதோட வீழ்ச்சி பாதையை நோக்கி தான் பயணம் செய்யணும் அப்படின்னு அந்த ரெண்டு கட்சியும் நினைக்கிறதோ இல்லையோ, ஆனா அண்ணன் சீமானோடு இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் நினைக்கிறாரு. அவர் தொடர்ச்சியாக இந்த கட்சிக்கு எதிரான சதி வேலைகள் தான் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட அவதூறுகள் அவர் மேல அள்ளி எரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாமே வெறும் அவதூறுகள் தான், விமர்சனங்கள் தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப சமீப காலமாக சாட்டை துரைமுருகன் நடந்து கொள்வதையும் அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களையும் பார்க்கும்போது உண்மையிலேயே இவர் இந்த கட்சிக்கு எதிரான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காரு, இந்த கட்சி அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகக்கூடாது அப்படின்னு இவர் தொடர்ச்சியா வேலை செய்யறாரோ அப்படின்னு எண்ணற்ற சந்தேகங்களை அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தம்பிகளுக்கே எழுப்பி இருக்கு. Vijay குறித்து இவர் விமர்சனம் வைக்கிறேன் அப்படின்ற பேரில் மக்கள் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துவதும் நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணுவதும் இந்த கட்சிக்கு வளர்ச்சி பாதையை கொண்டு போகுமா போகாதா, இல்ல வீழ்ச்சி பாதைக்கு அதல பாதாளத்துக்கு அண்ணன் சீமானையும் தள்ளிவிடுமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இருப்பதா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. அப்படி என்ன கருத்துக்களை சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை வைக்கிறாரு அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளை எல்லாருமே எழுப்புறாங்க. பொதுவாகவே சாட்டை துரைமுருகன் அப்படின்ற பேரை கேட்டாலே சர்ச்சைகளுக்குரிய ஒரு நபர் தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஏகப்பட்ட கருத்துக்கள் பதிவு பண்றது, முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களை பேசுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. இதற்காக தான் திமுக வந்து அவரை சிறைவாசம் கொண்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இவர் பல கருத்துக்கள் இந்த மாதிரி முன்னாள் தலைவர்கள் குறித்து இழிவாக பேசியது, இழிவான சொற்கள் பயன்படுத்தியது, தவறான முன்னுதாரணமா நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துனது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கிட்டே ரொம்ப காட்டமான திட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்ததுல இருந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் வந்து உள்ள இருந்தே நிறைய வேலை செய்யறாரு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நிறைய வேலைகளை செய்யறாரு, சீமானுக்கு துரோகம் பண்றாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க. இவரை வச்சுதான் கட்சியிலிருந்து நிறைய முன்னணி தலைவர்கள் வலம் வந்த எல்லாருமே வெளியில போனாங்க. குறிப்பாக ஜெகதீச பாண்டியன், வெற்றி குமரன், புகழேந்தி இப்படி முன்னணி வலம் வந்த எல்லா தலைவர்களுமே வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அதற்கு இவர் மறுப்பும் தெரிவிக்கல. ஆனா வெளியில போன எல்லா தலைவர்களுமே இந்த கட்சி இந்த அளவுக்கு பாதைக்கு போறதுக்கு முக்கிய காரணமே சாட்டை துரைமுருகன் தான். ஆனா அண்ணன் ஏன் இன்னமும் அவரை வந்து வச்சுட்டு அழுகிறாருன்னு தெரியல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் அவங்க கட்சி பிரச்சனை, அதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. அது அவங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு. அவங்க கட்சிக்குள்ள சண்டை போட்டுக்கலாம், வெளியே போகலாம், உள்ள வரலாம், திட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு தலைவர் குறித்து ஒரு கருத்து பதிவு பண்ணும்போது ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கருத்து வைக்கலாம். இப்ப விஜயை குறித்து இவங்க நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. குறிப்பாக மதுரை மாநாடு வரைக்கும் இவங்க எப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க அண்ணன் சீமானும் சாட்டை துரைமுருகனும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். என் தம்பி என் தம்பி அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா போய் பேசினது அண்ணன் சீமான் தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் என் தம்பி, நான் முதல்ல நிற்பேன், களத்துல நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு உடனே அண்ணன் தனியா போராடிட்டு இருக்கேன், தம்பி கை கொடுத்தா அது எனக்கு மகிழ்ச்சி தான், நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இவராவது பரவாயில்ல போற போக்குல பேசிட்டு போனாரு. ஆனா சாட்டை துரைமுருகன் இருக்காரு பாத்தீங்களா, இப்ப பேசுறாரு விஜய்க்கெல்லாம் என்ன அறிவு இருக்கு, ஒரு தற்கூரி அப்படின்னு பேசுறாரு. ஆனா இவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றத இந்த காணொலியை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
5 மாநாடுகள் நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள கூட வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப இணைஞ்சு செயல்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும்
நல்ல ஒரு நல்லவர்கள் வந்து இணையதுல தப்பு கிடையாது.
கரூர் விவகாரத்துல Vijay வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு, பயந்து நடுங்கிட்டாரு, இவரெல்லாம் ஒரு தலைவனா அப்படின்னு கேட்கிறாரு. கரூர் விவகாரத்துல கரெக்டா அந்த 27ஆம் தேதி அந்த சம்பவம் நடக்குது. அடுத்த நாளே கரூர் போன சாட்டை துரைமுருகனும் சரி, அண்ணன் சீமானும் சரி, அங்க போய் நீங்க என்ன பேசுனீங்க? Vijay மேல தவறு சொல்லவே கூடாது, அவர் மனசாட்சியில இருந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும், அவருக்கு எவ்வளவு பெரிய துன்பம் இருக்கும், எவ்வளவு பெரிய வலி இருக்கும், இந்த துயரத்துல நம்ம எல்லாருமே அவரை புரிஞ்சு நடந்துக்கணும், Vijay மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு ரெண்டே நாள்ல என்ன சொன்னீங்க? Vijay வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அவர் ரொம்ப துக்கம் தாழாம ரொம்ப பேச முடியாம, நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஜய்ன்ற ஒரு மனிதர் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகும்போதும் கூட அவர் அதிகமா பேச மாட்டாரு, முகத்துல எக்ஸ்பிரஷனே இருக்காது, அதை யாரும் மறுக்கல. அது போல அந்த வீடியோல அவர் என்ன உணர்வுல இருக்கிறாருன்னே தெரியாது. இவங்க பூத கண்ணாடி வச்சு பார்த்த மாதிரி என்ன சொன்னாங்க, Vijay முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷனே இல்ல. அப்ப என்னன்னா இவங்க எல்லாரும் நடிக்க சொல்றாங்க விஜய, கேமரா முன்னாடி மக்கள் முன்னாடி கொஞ்சம் அழுது எக்ஸ்பிரஷன் கொடுத்து நடிங்க அப்படின்னு. அது அண்ணன் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வேணா கை வந்த கலையா இருக்கலாம். ஆனா விஜய்க்கு அப்படி ஒரு தேவை இல்லை. நீங்க ஏன் 27ஆம் தேதி ஆதரிச்சு விஜயை பேசுறீங்க, அப்புறம் 30ஆம் தேதி இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க? என்ன காரணம்? 30ஆம் தேதி சம்பளம் போட்டுட்டாங்களா? ஏன் 30ஆம் தேதி எல்லாருக்கும் சம்பளம் போட்ட உடனே எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதே போல உங்களுக்கு யாரும் சம்பளம் போட்டு நீங்க மகிழ்ச்சியா இருந்து உடனடியாக Vijay நீங்க தாக்கி பேசுனீங்களா? எல்லாருக்குமே கேள்வி இருக்குல்ல. நீங்க தானே சொன்னீங்க Vijay எங்கள் தமிழ் மகன், உச்ச நட்சத்திரம், அவனோடு நாங்கள் ஒருபோதும் விலகி நிற்க மாட்டோம், அவர்கிட்ட தத்துவம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாங்கள் விஜயை ஆதரிப்போம், Vijay எங்க அண்ணன் சீமானை எதிர்த்தாலும் கூட நாங்க ஆதரிப்போம் சொன்னவர் இந்த Saattai Duraimurugan. ஆனா சமீப காலமா ஏன் இப்படி பேசுறீங்க? சமீபத்துல ஒரு வீடியோ வெளியாச்சு. ஆதன் தமிழ் மாதேஷும் சாட்டை துரைமுருகன் ஒரு இன்டர்வியூ பண்றாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப யதார்த்தமான ஒரு இன்டர்வியூ மாதிரியும் ரொம்ப காட்டமா பேசிக்கிற மாதிரியும் ஒரு செட்டப் இன்டர்வியூ பண்ணாங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு தெரியாது, சாட்டை துரைமுருகனும் ஆதன் தமிழ் மாதேஷும் ரொம்ப நெருங்கிய நபர்கள். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அப்பழுக்கற்ற மனிதர்கள், எங்கேயுமே யாருக்கிட்டையும் கையூட்டு பெறாம ரொம்ப நேர்மையான கண்ணியமான ஒரு மனிதர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூல நீங்க பொதுமக்கள், நீங்க விஜயோட ரசிகர்கள், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் இவங்க எல்லாரையும் விட்டுருங்க, ஆனா பொதுமக்கள் கூட பார்க்கக்கூடாத அளவுக்கு சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. பொதுவாகவே நீங்க சாட்டை துரைமுருகன் பேசக்கூடிய எந்த கருத்துக்களையும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பையன், நல்ல ஒரு 12 வயசு, ஒரு 13 வயசு, அரசியல் ஆர்வம் கொள்றவன், அரசியல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவன், அவன்லாம் அவரோட வீடியோ பார்க்கவே முடியாது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஆபாசமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, இழிவா பேசுறது, இரட்டை வார்த்தைகள்ல பேசுறது, டபுள் மீனிங்ல பேசுறது, இதை வந்து ஒரு ட்ரெண்டாவே அவர் வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவர் நினைச்சுக்கிட்டாரு நம்ம என்ன பேசினாலும் மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு. இவரை எந்த அளவுக்கு ரசிச்சாங்கன்றதை நான் பின்னாடி சொல்றேன். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயெல்லாம் ஒரு கோழைங்க, இவெல்லாம் ஒரு தலைவனா, ஒரு தற்கூரிங்க, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, கரூருக்கு போகல அப்படிங்கிறாரு. சரிண்ணே, நீங்க இவ்வளவு பேசுறீங்க, நாம் தமிழர் கட்சியில் இருந்து அந்த கட்சியை ஆதரித்த ஒருவனாக மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன், இன்று வரை அந்த தத்துவத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அந்த தத்துவத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட ஒருத்தனா, ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒருத்தனா உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. கரூர் விவகாரத்துல Vijay ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து யாருமே பேசக்கூடாது, அதுதான் நல்ல மரபு, அதுதான் நல்ல நாகரிகம். ஆனா இப்ப நீங்க பேசுறதுனால நம்மளும் பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அண்ணன் சீமான் மேல ஒரு வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு என்ன வழக்கு, அதை எந்த நடிகை கொடுத்தாங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வழக்கு நடந்த பொழுது இங்கே அவர் வீட்டில் வந்து அவரோட காவலர்களை போய் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அட்டாக் பண்றாங்க. அப்ப அண்ணன் சீமான் எங்க போய் மறைஞ்சிருந்தாரு, எந்த ஊர்ல இருந்தாரு? நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன், உங்களை விசாரணைக்கு தானே கூப்பிட்டாங்க, நீங்க ஏன் போகல? அதுக்கப்புறம் எப்ப நீங்க போனீங்க? அந்த சம்மன் ஒட்டப்பட்டு அந்த சம்மன் கிழிச்சதுக்கு அப்புறம் வீட்டுல போய் அவரோட காவலரை தாக்கி இவருக்காக அவர் போய் ரிமாண்ட் பண்ணி ஜெயில இருந்துட்டு வந்தாரு. அப்ப நீங்க எங்க ஓடி போய் ஒளிஞ்சீங்க? நான் வர்றேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும், நீங்க என்ன ஓடி போய் ஒளிஞ்சீங்க? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அது வந்து சூழ்நிலை, அவர் பிரச்சாரத்துக்கு போனாரு, மக்களை சந்திக்க போனாரு, தொண்டர்களை சந்திக்க போனாரு அப்படின்னு சொல்றீங்களே, அது போலதான் உங்களுக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கோ அதே போல விஜய்க்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ அவர் அந்த இடத்துல போயிருந்தா இதே வாயால Saattai Duraimurugan நாக்க சுழற்றி பேசுவார். என்ன பேசுவார் தெரியுமா? ஏங்க விஜயால தான் இவ்வளவு பெரிய துயரம் ஏற்பட்டுச்சு, மீண்டும் எதுக்குங்க அங்க போனாரு அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. இவ்வளவு கதற கதறீங்களே எல்லாருமே, அந்த 41 குடும்பமும் விஜயோட துணை நிக்குதுல்ல. அவங்களே கேட்கறாங்கல்ல, இதுல Vijay என்னங்க தப்பு பண்ணாரு, அவர் என்ன பண்ணிருக்க முடியும்? நாங்க எல்லாருமே விஜயை பார்க்கன்ற ஆர்வத்துல போனோம், ஆனா பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால நாங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க எங்க வீட்டுல எல்லாருமே அப்படின்னு அந்த 41 குடும்பமும் சொல்றாங்க. அந்த 41 குடும்பத்தோடையும் Vijay நேரடியாக வீடியோ கால்ல பேசிட்டாரு. பேசிட்டு நான் வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் சட்டத்தெல்லாம் இதுக்கப்புறம் Vijay எதுக்கு மதிக்கணும், சட்டத்தை உடைச்சிட்டு அவர் போயிருக்கணும்ல. ஒருவேளை இப்ப Vijay போயிருந்தாருன்னா எங்க Vijay சட்டத்தை மதிக்க வேணாமா, இது ஒரு ஜனநாயக நாடு, நாங்கள் ஜனநாயகத்தை காப்போம், ஜனநாயகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி வாடகை வைகள் எல்லாருமே பேசியிருப்பாங்க. ஏன் விஜய்னோட இவ்வளவு பேனிக் ஆகுறீங்க? அண்ணன் சீமான் நிதானம் இழந்துட்டாரு, Saattai Duraimurugan நிதானம் இழந்துட்டாரு, இடும்பவனம் கார்த்தி நிதானம் இழந்துட்டாரு. இத்தனை பேர் ஏங்க கதறீங்க விஜயை பார்த்து? ஏங்க Vijay ஒரு பொருட்டே இல்லை, அவர் ஒரு ஆளே இல்லை அப்படின்னா மக்கள்கிட்ட விட்டுருங்க, மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நம்ம மக்கள் அந்த அளவுக்கு ஒண்ணு முட்டாள் கிடையாதுங்க. ஆனா ரங்கராஜ் பாண்டே சமீபத்துல ஒரு விருது விழால விருது வாங்குறாரு. அவர் சொல்றாரு, இன்றைய அளவுல விஜயகாந்த Vijay முந்திட்டாரு, நாம் தமிழர் சீமான Vijay முந்திட்டாரு, இதுதான் உங்களுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படுத்துது. நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன், நான் வந்து ஏதோ சும்மா வீடியோ பேசுறேன்னு கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட நெருங்கி பழகியவன், அந்த கட்சிக்காக பிரச்சாரம் செய்த ஒருத்தன் நான். அப்ப எப்படியெல்லாம் நீங்க பேசுவீங்கன்றது எனக்கு தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், விஜயை பார்த்து நீங்க பயப்படலன்னு உங்க மனசாட்சியை தட்டு சொல்லுங்க. ஆனா ஒண்ணு நீ அண்ணன் சொல்லுவார்ல, சீமான் அண்ணன், என் தமிழ் மீதும் தாயின் மீதும் தலைவன் மீதும் சத்தியமிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவார்ல. ஒரே ஒரு முறை அந்த 3 பேர் மேலே சத்தியம் பண்ணி ஒரு இடத்துல கூட நாங்க காசு வாங்குறது இல்ல, என் சம்பந்தப்பட்ட நபர்களும் காசு வாங்குறது இல்ல, நான் சொகுசான வாழ்க்கையை வாழ்றது இல்ல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. இந்த 3 மேலே சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. சொல்ல முடியுமா உங்களால? எப்ப பார்த்தாலும் எல்லா மேடைகளும் என்ன சொல்றாரு, நாங்களே பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், நாங்களே பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். பிச்சை எடுக்கிற ஒரு 3 லட்சம் மாசம் வாடகை கொடுக்குறீங்க. அப்ப என்ன நம்ம சொல்ல வரோம்னா, நல்ல வாழ்க்கையை வாழுங்க, சொகுசான வாழ்க்கையை வாழுங்க. மக்களுக்காக நீங்க களத்துல வந்திருக்கீங்க, உங்க சினிமா துறையை தூக்கி போட்டு வந்திருக்கீங்க. ஆனா மேடையில சொல்லாதீங்க நான் பிச்சை எடுக்கிறேன் பிச்சை எடுக்கிறேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க. நீங்களும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, என்னென்ன வேலைகள் பண்ணியிருக்கீங்க, இதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசணும்னு நினைச்சா தமிழ்நாட்டுல யாருமே அரசியல் பண்ண முடியாது.
தனிப்பட்ட வாழ்க்கைன்ற தனிப்பட்ட வாழ்க்கைங்க. அவங்க கருத்துக்களை வைங்க, இந்த அரசியல் பிழையை சொல்லுங்க. அதை விட்டுட்டு விஜயோட முகத்திலே நாங்க கிழிக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு ஸ்ட்ராங்கான தத்துவம் வச்சிருக்கு. ஆனா அந்த தத்துவம் எப்ப தெரியுமா மெல்ல மெல்ல சாக தொடங்குது? எப்ப இந்த போட்டி வந்து லட்சிய கூட்டத்துக்கா ரசிகர் கூட்டத்துக்கானு அண்ணன் சீமான் சொன்னாரோ அப்பயே அந்த தத்துவம் சாகுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எங்க திமுகங்க, நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, எத்தனை இளைஞர்களை நீங்க உருவாக்கி இருக்கீங்க, பல முறை சொல்லியிருக்கீங்களே நீங்க. நாம வந்து நம்மளோட இனத்தை அழிச்சதே வந்து இந்த காங்கிரஸ் தான், இந்த திமுக தான், இவங்களை நம்ம விடவே கூடாது அப்படின்னு. எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. அண்ணன் சீமான் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் வர்றாரு. அப்ப இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வர்றாங்க. அவர் வர்றாருன்னா உடனே அண்ணன் வேற பக்கம் போயிட்டாரு. ஏன்னா வேற பக்கம் போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, மனசுக்குள்ள வன்மத்தை வச்சிருக்கேன், அவங்கள பார்த்தா அந்த வன்மம் குறைஞ்சிரும், நம்ம சிரிச்சு பேசிடுவோம், அது பண்ணக்கூடாது, வன்மத்தை உள்ளே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கடந்து போனாரு. இது யார் யார் கூட இருந்தாங்கன்றது அவங்கவுங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப அந்த வன்மம் கலைஞ்சு போச்சா? எல்லாரும் சொல்வது போல நீங்க என்னைக்கு ஐயா ஸ்டாலினை சந்திச்சீங்களோ அன்னையில இருந்தா Vijay எவ்வளவு தூரம் கடுமையா தாக்குறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? மக்கள் அந்த அளவுக்கு நீங்க அடி முட்டாள் நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு ஒண்ணு வேணும்னா வேணும்னு நினைப்பாங்க, வேணும்னா வேணாம்னு தூக்கி போட போறாங்க. நீங்க தொடர்ச்சியா இது போல வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்ப Vijay வந்து கரூர்ல 41 பேரை கொன்னுட்டாரு கொன்னுட்டாரு அப்படின்னு Saattai Duraimurugan பேசுறாரு, இடும்பாவனம் கார்த்தி பேசுறாரு. இப்போ உங்க எல்லாட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 2015 16 விக்னேஷ்குமார் அப்படின்னு ஒரு சின்ன பையன் தன்னுடைய உடல்ல தீயை வச்சு எரிஞ்சான் சீமானோட கண்ணு முன்னாடியே. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? காவிரி பிரச்சனைக்காக காவிரி செல்வன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அவங்க அம்மா கூட இப்ப புகார் கொடுத்துட்டு இந்த கட்சியை விட்டு வெளியிலையும் போயிட்டாங்க. அப்ப அந்த பையனை கொன்னது சீமான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அன்னைக்கு உங்களுக்கு நடந்தா மட்டும் அது வந்து ரத்தம், அடுத்தவங்களுக்கு வரும்போது தக்காளி சட்னி. அன்னைக்கு விக்னேஷ்குமார் இறந்த போது நம்மளும் தான் சேர்ந்து பேசணும், இது அண்ணன் சீமானின் பிள்ளை இல்ல, அண்ணன் சீமான் வந்து பேசதான் செஞ்சாரு. உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, சீமான் வந்து இது போல உணர்ச்சி பொங்க பேசி பேசி எல்லாரையும் தூண்டி விடுறாரு, மரணமடை செய்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது கூட பலரும் உங்க பக்கம் நின்னாங்க. ஏங்க எல்லா இடத்துலயும் நீங்க தாங்க சொல்லியிருக்கீங்க, என் தம்பி Vijay, என் தம்பி Vijay கார்ல போனப்போ நாங்க அவ்வளவு பேசணும், அது பேசணும், இது பேசணும்னு. அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை சொன்னாரா? நீங்க தான் சொன்னீங்க. ரொம்ப இழிவான நாகரிகமற்ற கருத்துக்களை நீங்க தான் முன்வைக்கிறீங்க. இப்ப எனக்கெல்லாம் ஆச்சரியம் என்னன்னா, அண்ணன் சீமானுக்கும் சரி, முன்னாடி இருக்கக்கூடிய Saattai Duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி, இவங்களுக்கெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு அறிவு. 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம், நீங்க தானே தோல்ல தட்டி சொல்றீங்க. 36 லட்சம் வாக்கு காசு கொடுக்காம வாங்கியிருக்கீங்க, தத்துவத்துக்காக வாங்கியிருக்கீங்க. அந்த வாக்குல விஜயோட ஆதரவாளர்கள் யாருமே இருக்க மாட்டாங்களா? கொஞ்சம் கூட இருக்க மாட்டாங்களா? அப்ப விஜயோட ஆதரவாளர்கள் யாரையும் பாதிக்காத அளவுக்கு ஒரு நாகரிகமான கருத்தை நம்ம சொன்னோம்னா அந்த ஓட்டு எல்லாத்தையும் நம்ம தக்க வச்சுக்கலாம், இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா இப்ப நீங்க விளையாடுறத பார்த்தா கேரம் போர்டு காயினை பார்த்து பார்த்து போடுங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க மொத்தமா களைச்சு விட்டு போறீங்களே, அப்போ உங்க நோக்கம் என்ன? இந்த கட்சி எதற்காக துவங்கப்பட்டது? உண்மையே எல்லாரும் சொல்வது போல நீங்க யாரோட பி டீமா செயல்படுறீங்களா? இப்ப Saattai Duraimurugan இன்னும் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. Vijay என்ன வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுறாருங்க, சைக்கோ மாதிரி அப்படிங்கிறாரு. யாரு மாத்தி மாத்தி பேசுறா? அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்களேன்.
இது வரைக்கும் அண்ணன் சீமான் எத்தனை கருத்துக்களை மாத்தி மாத்தி பேசிக்காரு, முரண்பட்டு பேசிக்காரு. எடப்பாடி பழனிசாமி சித்தப்பானுவாரு, அப்புறம் திட்டுவாரு. ஸ்டாலின் நல்லாட்சி கொடுக்குறாருன்னு அப்புறம் மாத்தி பேசுவாரு. எவ்வளவு விஷயங்களை பேசியிருக்கிறாரு நீங்க சொல்லுங்க. ரஜினிகாந்தை மான தமிழனா மராட்டியனா மோதி பார்ப்போம் வான்னு சொல்லிட்டு திரும்ப அவரை போய் வீட்டுல சந்திச்சீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா வெளியில வந்துட்டு என்ன சொன்னீங்க? சங்கினா நண்பன் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. அப்போ உங்க மேல எந்த நம்பிக்கை இருக்கும் சொல்லுங்க. இப்ப அண்ணன் சீமான் மேல நமக்கெல்லாம் என்ன பரிதாபமா இருக்குன்னா, Vijay வந்ததுக்கு அப்புறம் நீங்க இவ்வளவு பதாட்டம் ஆயிட்டீங்களே, நிதானத்தை இழந்துட்டீங்களே, இவ்வளவு தூரம் பேசுறீங்களேன்னு பல பேர் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டை துரைமுருகன் மாதேஷ்க்கு இந்த இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸை படிச்சு பாருங்க. ஒரு 4 கமெண்ட்ஸை நான் படிச்சேன். அதுல முதல் கமெண்ட்டே ரொம்ப பிரமிப்பா இருந்தது என்னன்னா, இதுவரை நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து வந்த நான் தற்போது ஏண்டா இவர்களை ஆதரித்தோம் என்று நான் வெட்கி தலைகுனிகிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. அவருக்கு என்ன காரணம்? உங்க மேல என்ன காழ்ப்புணர்ச்சியா? நீங்க இந்த மாதிரி பேசுறதுனாலதான், ரொம்ப அவதூறவா ஆபாசமா அசிங்கமா பேசுறதுனாலதான் எல்லாருக்கும் வெறுப்பு வருது உங்க மேல. Saattai Duraimurugan திட்டமிட்டு இந்த வேலையை செய்யறாரு. சீமான் வெல்லக்கூடாது, இந்த கட்சி வெல்லக்கூடாது, அடுத்து இந்த கட்சிக்கு நம்ம தான் வரணும், ஒருவேளை வேற ஏதாவது கட்சியோட பீட்டிமா இவர் செயல்படுறாரா, ஸ்லீப்பர் செல்ல செயல்படுறாரா அப்படின்னு தோணுது. எங்க உங்க கட்சியிலிருந்து வெளியில போன ஜெகதீச பாண்டியன் சவுக்கு சங்கர் கிட்ட உட்காந்து அத்தனை பேட்டி கொடுத்திருக்காரு. அவ்வளவு பேட்டிலையும் தன்னோட வழிகளை கடத்தியிருக்கிறாரு. இந்த கட்சியில இருந்த எல்லா விஷயங்களும் வெளியில சொல்லியிருக்காரு. ஒரு மறுப்பு காணொலி Saattai Duraimurugan கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. அவரு ஒரு இடத்துல கூட பேசல. ஆனா இப்போ வரைக்கும் Vijay குறித்து நீங்க கருத்து வைங்க, நாகரிகமான முறையில வைங்க விமர்சனத்தை. அதை விட்டுட்டு விஜயை போய் கேவலமா பேசுறது. ஜெகதீஷ் யாருன்னு தெரியுமா, என்னென்ன வேலை செய்யறாரு தெரியுமா விஜய்க்கு அப்படின்னு கேக்குறீங்க. இதே கேள்வி நம்ம கேட்கலாமா? நீங்க என்னென்ன வேலை செய்றீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க மறக்க மாட்டீங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், பல முறை சொல்றீங்க தற்கூரிகள் தற்கூரிகள்ன்றீங்க Vijay ஆதரிக்கக்கூடிய எல்லாரையுமே. சரி, 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தற்கூரிகளா வச்சிருக்கிறாங்க, வச்சுப்போம். 15 வருஷமா நீங்க கத்திட்டு இருக்கீங்கல்ல, Vijay நேத்தானே கட்சி ஆரம்பிச்சாரு, 15 வருஷமா நீங்க பேசியிருக்கீங்கல்ல, இதுக்கு இப்போ விஜயோட ஆதரவாளர் இருக்கான், அவன் யாருக்கு வாக்கு செலுத்திருப்பான்? உங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருப்பான். அப்ப அவனை நீங்க தற்கூரியா வச்சிருக்கீங்களா? இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? இப்படி எண்ணற்ற கேள்விகளை உங்களை நோக்கி இப்ப நம்ம கேட்க முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சியோட தத்துவத்தின் மீது நம்பிக்கையும், இந்த கட்சி ஒரு மாற்றத்தை கொடுக்கும், இந்த கட்சி வந்து இந்த ஊழல் கரைபடைந்த கட்சிகளோட டைரக்டா கூட்டணி வச்சுக்கல அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த கட்சி இதுவரை நம்ம ஆதரிச்சோம். ஆனா இப்போ நாளடைவுல இந்த கட்சி பின்னாடி ரிவர்ஸ்ல போகுதோ, வீழ்ச்சி பாதை நோக்கி பயணம் செய்யுதோ அப்படின்ற அச்சமும் வருத்தமும் எனக்கு இருக்கு. அண்ணன் சீமான் வந்து எப்படி சொல்றாரு, எது கேட்டாலும் TVK TVK தளபதி தளபதி அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. நாம ஒரு முறை சொல்றோம், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தம்பிகளும் நம்ம அவங்கள பத்தி குற்றம் சொன்னாலோ விமர்சனம் பண்ணாலோ எடுத்த உடனே ஆபாசமான கருத்துக்கள் பேசுறது, ட்விட்டர்ல போய் பாருங்க, ஃபேஸ்புக்ல போய் பாருங்க, அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துறது. அப்ப இதுதான் அண்ணன் சீமான் வளர்த்து விட்டதா? எது கேட்டாலும் அண்ணன் சொல்லிட்டார் செஞ்சுட்டோம், அண்ணன் சொல்லிட்டார் செஞ்சுட்டோம். அண்ணன் இன்னைக்கு Vijay ஆதரிச்சு பேச சொல்லியிருக்காரு, இன்னைக்கு பேசுவோம். நாளைக்கு எதிர்த்து பேச சொல்லுவார், எதிர்த்து பேசுவோம். நாளைக்கு குப்புற படுக்க சொல்லுவார், குப்புற படுக்குவோம். லாரி அடிபட்டு Vijay சாவார்னு சொல்லுவார், அதையும் நம்ம சொல்லுவோம். லாரி கடியில் அண்ணன் படுக்க சொன்னார், படுத்துக்குவோம்.
எங்க உங்களுக்குன்னு ஒரு சுயமான அறிவு இருக்கணுங்க. ஒரு நல்ல கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த கட்சி வளர்ச்சி பாதைக்கு போகணும், அப்ப என்ன பண்ணணும் அப்படின்றத தான் சொல்லணும். தலைமைக்கு கொண்டு போகணும். அண்ணன் நம்ம இந்த தவறுகள்லாம் பண்றோம், இந்த பிழையெல்லாம் பண்றோம், எது சொன்னாலும் தலையாட்டுறோம் அப்படின்னா தலையாட்டி பொம்மையா நம்ம இருக்கலாம். அண்ணன் சீமான் மத்தியில பெருமையா நீங்க உங்களை நினைக்கலாம். ஆனா இந்த கட்சி உறுதியான முறையில வளர்ச்சி பாதைக்கு போகாது. குறிப்பாக Saattai Duraimurugan ஏதோ ஒரு அஜெண்டால தான் வேலை செய்யறாரு அப்படின்றது திட்டவட்டமா தெரியுது. இந்த கட்சியிலிருந்து வெளியில போன எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை தான் வச்சிருக்காங்க. கண்டிப்பான முறையில சாட்டை துரைமுருகன் மாற போறதில்ல. விஜயை பார்த்து அண்ணன் சீமானின் நிதானமும் இனிமேல் வந்து கடைபிடிக்கவும் போறதில்லை. இதுக்கப்புறமாவது இந்த 8% வாக்கை வந்து கையில நிப்பாட்டி வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல தத்துவத்தையும் எந்த கட்சியை எதிர்த்து நம்ம கட்சி ஆரம்பிச்சோமோ அதையாவது தயவு செய்து காப்பாத்திட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா இந்த 8% இருந்து ஒரு 10% நகர முடியும். இல்ல நாங்க விஜயை திட்டுறதான் கொள்கையா வச்சிருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு மேல அது உங்க விருப்பம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Vijay வந்து திமுகவை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதுதான் அவர் தத்துவமா அப்படின்னு கேக்குறீங்க. உங்களுக்கு அதை சொல்றதுக்கு தார்மீக அடிப்படை உரிமை இருக்கா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அதை சொல்றதுக்கு? இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது நீங்க திட்டிருக்கீங்களா? முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து பேசிட்டு வந்த நீங்க, பேனா சில வச்சா உடப்பேன்னு சொன்ன நீங்க, ஐயா ஸ்டாலினை போய் கையை குலுக்கிட்டு வந்துட்டு அடுத்த நாள்ல இருந்து இன்று வரை நீங்க ஸ்டாலினை கடுமையா பேசவே இல்லை. எடுத்து காமிங்க. ஐயா ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் கருத்து பதிவு பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, அண்ணன் சீமான் இத்தனை இடத்துல எதிர்த்திருக்காருன்னு. முழுக்க முழுக்க Vijay எதிர்ப்புல மட்டும் தான் நீங்க இருக்கீங்க. Vijay வந்து திமுக எதிர்ப்புல கட்சி தொடங்கினார் நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப நம்ம சொல்றோம், நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க Vijay எதிர்ப்புல கட்சியை நடத்திட்டு இருக்கு. சாட்டை துரைமுருகனும் சரி, அண்ணன் சீமானும் சரி, வெகு விரைவில் நீங்க எல்லாருமே அரசியல மிகப்பெரிய பாடம் கற்பிப்பீர்கள், அது உண்மை.